Water transports.
Catamaran. கட்டுமரம்.
கட்டுமரம்.
Boat. படகு.
படகு.
Ship. கப்பல்.
கப்பல்.
Cruise ship. சொகுசு கப்பல்.
சொகுசு கப்பல்.
Speed boat. விசை படகு.
விசை படகு.
Tug boat. இழுவை படகு.
இழுவை படகு.
Wind surfer. காற்று விசை படகு.
காற்று விசை படகு.
Yacht. பந்தய படகு.
பந்தய படகு.
Fishing boat. மீன்பிடி படகு.
மீன்பிடி படகு.
Submarine. நீர்மூழ்கி கப்பல்.
நீர்மூழ்கி கப்பல்.
Cargo ship. சரக்கு கப்பல்.
சரக்கு கப்பல்.
Boat house. படகு இல்லம்.
படகு இல்லம்.
Navy ship. கடற்படை கப்பல்.
கடற்படை கப்பல்.
Warship. போர்க்கப்பல்.
போர்க்கப்பல்.